வணக்கம் நண்பர்களே. முன்னொரு காலத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவருக்கும் யார் பெரியவர் என்ற அகந்தை தோன்றியது. அதை தீர்க்க ஒரு அதிசயமான சம்பவம் நடந்தது. அவதார காலத்தில் ஒரு பிரமாண்டமான அக்னி தூண் Sivalingam விண்மீன் போல வெளிவந்து சிவபெருமானின் லிங்க ரூபத்தில் அண்டத்தை ஆராயும் அளவில் தோன்றியது. அந்த லிங்கமானது ஆரம்பமும் முடிவும் இல்லாதவாறு தோன்றி நின்றது. பிரம்மாவும் விஷ்ணுவும் இதை பார்த்து, இது சாதாரணமில்லை, இது ஏதோ ஒரு சக்தியான ரகசியம் என்று உணர்ந்தார்கள். அவர்கள் இருவரும் அந்த தூணின் முடிவையும் அடியையும் காண முயன்றார்கள். பிரம்மா அன்னப்பறவையாக ஆகி மேலே பறந்து தூணின் முடியை காண முயன்றார். விஷ்ணு பன்றி ரூபமாக ஆகி கீழே இறங்கி அதன் அடியே தேடினார். எத்தனை யுகங்கள் ஆனாலும் இருவரும் அந்த முடிவும் அடியையும் காண முடியவில்லை. விஷ்ணு உணர்ந்தார், இது முடிவற்றது, இது ஒரு தெய்வீக சக்தியு. அவர் திரும்பி வந்து உண்மையை ஏற்றுக்கொண்டார். பிரம்மா முடியாது என்றாலும் பொய் சொல்ல தயாரானார். அவர் ஒரு தாழம்பூவை சாட்சியாகக் கொண்டு, நான் முடியே கண்டுவிட்டேன் என கூறினார். அப்பொழுது அசரீரியாக ஓர் குரல் கேட்டது. பிரம்மா, நீ உண்மை வழியில் நடக்கவில்லை. அதனால் இனிமேல் பூமியில் யாரும் உன்னை வழிபட மாட்டார்கள். ஆனால் விஷ்ணுவே, நீ உண்மையை தழுவினாய். என் அருளும் புகழும் உன்னோடு எப்போதும் இருக்கும். அதன் பின் அந்த அக்னி தூண் ஒளியாய் பிரகாசித்து சிவபெருமான் தோன்றி, நான் தான் உங்களுக்குள் மேலானவன். என் இடது பக்கத்தில் விஷ்ணு, வலது பக்கத்தில் பிரம்மா இருங்கள் என்று அருள் புரிந்தார். இதை உணர்ந்த இருவரும் அகந்தையை விட்டனர். பிரம்மா மற்றும் திருமால் அகந்தையை விட்டு நின்று சிவபெருமானிடம் வணங்கி கேட்டனர். ஐயா, இந்த உலகம் நன்மை பெற நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களை வழிநடத்தும் உபதேசம் தாரும். சிவபெருமான் சிருஷ்டியும் சம்ஹாரமும் ஒரே சக்தியாகச் சேர்ந்திருப்பதை குறிப்பிட்டு பரம தத்துவத்தை உபதேசமாக வழங்கினார். பிரம்மாவிற்கும் திருமாலுக்குமான அந்த தெய்வீக அறிவு வெறும் வார்த்தைகளல்ல, அது பரம மந்திரம். உலகம் முழுவதும் நன்மையை பரப்பும் சக்தி. அறிவே, அமைதியே, அருளை தரும் மந்திரம். இந்த மந்திரத்தை திருமாலுக்கு வழங்கிய சிவபெருமான் இதை பேணி காத்து, தேவா, உலகத்தின் நல்லதற்காக பயன்படுத்து என்று அருள் செய்தார். இந்த கதையின் மூலம் நாம் உணர வேண்டியது, பெருமை என்பது இறையருளால் தான் வரும். அகந்தையை விட்டாலேதான் உண்மையான ஞானம் பிறக்கும். இவ்வாறு சிவபெருமான் தாமே உலக நலனுக்காக தெய்வீக மந்திரத்தை அருளி பரம ஞானத்தின் வழிகாட்டியாக திகழ்கிறார். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் மேலும் அழகான கதைகள், சிவபுராணம் மற்றும் அறிவியல் உண்மைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்மையில் வரும் வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.